Guys, நம்ம தலைவர் நடிக்கிற கூலி படத்தோட அப்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மே மந்த்து ஜூன் மந்த்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா படத்தோட மிகப்பெரிய ட்ராண்ட் ரிலீஸ் எல்லாம் இருக்குது. நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் மத்தியில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் செகண்ட் சிங்கிள் இப்படி தான் வரும். ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிடலாம். ஏன்னா படத்தோட அப்டேட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்களை வந்து முடிவு பண்ணி வச்சிருக்காராமா. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் பேசினதுக்கு அவர் வந்து ஓகே சொல்லியிருக்காராமா. ஸோ இது நடந்தால் கண்டிப்பாக வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் என்னோட ஒரு பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து நம்ம பூஜா ஹெக்டேவோட ஒரு வெறித்தமான சாங் இருக்குது. அந்த சாங்கை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் செட்டு போட்டு எடுத்தாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபைனல் ஷெட்யூலு. ஸோ அந்த சாங்கை வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குமே ஃபஸ்ட்டு சிங்கிளாக அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் இப்போ பார்த்தீங்கன்னா படத்தோட ட்ரெய்லரே விடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எது நடந்தாலும் நல்ல விஷயம் தான். படத்தில் வந்து கண்டிப்பாக அந்த ட்ரெய்லர் கட்டு அப்படின்றது வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா நம்ம லோக்கி பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காரு. ஏற்கனவே அவர் எடுத்த படத்துங்களுதெல்லாம் எந்தளவுக்கு ஒரு ட்ரெய்லர் கட்டு இருந்தது அப்படின்னு தெரியும். ஸோ இப்போ இந்த கூலி படத்தை பொறுத்தளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேன் இண்டியா பட்ஜெட்டில் உருவாயிருக்க படம். அத்தனை ஸ்டார் கெஸ்ட்டாக படத்துக்குள்ளே வச்சு எடுத்திருக்க ஒரு படம். அதனால் இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பீக் லெவலில் இருக்கிறது தான் உண்மையான விஷயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிக பாசிபிலிட்டிஸ் வந்து இந்த படத்துக்கு தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரெய்லர் வருது அப்படின்னு மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.